Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவையில் ஆயிரக்கணக்கான வீரர்கள் கலந்து கொண்ட தேசிய கராத்தே போட்டி, அதிரடி காட்டிய பெண்கள். கோவை மாவட்டம் கணபதியை அடுத்த மணியக்காரன் பாளையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் International Meibukan Goju-Ryu Karate Do Association of India அமைப்பு சார்பில் அகில இந்திய கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கல்கத்தா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 1500 வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். கட்டா மற்றும் குமித்தே ஆகிய பிரிவுகளில் நடைபெற்ற இப்போட்டிகளில் கலந்து கொண்ட மாணவிகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. சென்சாய் பார்த்திபன் தலைமையில் நடைபெற்ற இப்போட்டியில் கோவையைச் சேர்ந்த சென்சாய் முத்துராஜ், திருச்சியைச் சேர்ந்த சென்சாய் செழியன், மும்பையைச் சேர்ந்த சென்சாய் தீரஜ் பவார், கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த சென்சாய் மகேஷ், சென்சாய் குரு, சென்சாய் கைசாப் மற்றும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் நடுவர்களாக பணியாற்றினர்.
வணக்கம், என் பெயர் பார்த்திபன். மெய்புகான் கோஜுரி கராத்தே பள்ளியின் தலைமை இயக்குநராக இருக்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல எங்களுடைய மெய்புகான் கராத்தே பள்ளி சார்பில் 17வது நேஷனல் அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பல்வேறு மாநிலத்தில இருந்து பங்கேற்றிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா மற்றும் கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால், ஜார்க்கண்ட் போன்ற பல்வேறு மாநிலத்திலிருந்து கராத்தே மாணவ மாணவிகள் பங்கெடுத்திருக்காங்க. இதுல மாணவர்கள் மட்டும் பாத்தீங்கன்னா 600 மாணவர்களும் 450 பெண்கள் மாணவியரும் இதுல இந்த போட்டியில பங்கெடுத்திருக்காங்க. இது இங்க பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் கிருஷ்ண கவுண்டர் கல்யாண மண்டபத்துல மணியக்காரபாளையம் கணபதி இங்க வந்து காலையில 8 மணில இருந்து இங்க நடந்துட்டு இருக்கு. காலையில பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான கிட்ஸ் கேட்டகரின்னு சொல்லக்கூடிய 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கான கட்டா பிரிவு மற்றும் டீம் கட்டா இந்த ஈவெண்ட்ஸ் வந்து இப்ப நடைபெற்று இருக்குது. இதை தொடர்ந்து குமுட்டை எனப்படக்கூடிய போட்டி அது வந்து அதே மாதிரி கிட்ஸ் கேட்டகரி மற்றும் சில்ட்ரன் 11 வயசுல இருந்து 14 வயசு வரைக்கும் இருக்கவங்களுக்கும் 16ல இருந்து 17 வயசு இருக்கவங்களுக்கும் தனியாக நடத்தப்படும். அதை தொடர்ந்து சீனியர், அதாவது 18 வயசுக்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் இவங்களுக்கு வந்து கட்டா மற்றும் குமுட்டை ஆக இந்த போட்டிகள் நடைபெற உள்ளது. இந்த போட்டியோட அனைத்து ஏற்பாடுகளும் மெய்புகான் கோஜுரி கராத்தே பள்ளி அதன் சார்பில் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்குது. இது போக எங்களுடைய நேஷனல் கோஜுரி கராத்தே ஃபெடரேஷன் அதனுடைய தலைவர் சென்சை தீரஜ் பவர் அவங்களும் வந்துட்டு இந்த நிகழ்ச்சியில வந்து பங்கேற்றிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில பல்வேறு கராத்தே ஸ்டைல், அதாவது கோஜுரியு, சித்தோரியு, ஷோட்டகான், வாடோரியு போன்ற கராத்தே மாணவ மாணவியர்களும் இந்த போட்டியில பங்கெடுத்து இன்னைக்கு இந்த போட்டியானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதுல பாத்தீங்கன்னா இந்த போட்டியில ஜெயிக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய கட்டா பிரிவுல பாத்தீங்கன்னா அவங்களுடைய தகுதிக்கு ஏற்ப அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி அவங்களுக்கு மார்க் வழங்கப்பட்டு அதுல ஃபர்ஸ்ட் பிரைஸ், செகண்ட் பிரைஸ், இரண்டு மூன்றாவது பரிசாக மொத்தம் 4 மாணவர்களை தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஒவ்வொரு பிரிவிலும் அந்த மாதிரி எடுப்பாங்க. ஸோ இது வந்து இவங்க இந்த போட்டியில ஜெயிச்சவங்களுக்கு அடுத்தது ஏசியன் லெவலில் நடக்கக்கூடிய காம்படிஷன்ல கலந்துக்கிறதுக்கு இது ஒரு முதல் 2 பரிசு பெறவங்க வந்து ஏசியன் லெவல் காம்படிஷன் கலந்துக்கலாம். அதுலயும் அந்த போட்டியை கம்ப்ளீட் பண்றவங்க வந்து வேர்ல்டு மேட்சுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா 6 வயசுல இருந்து 10 வயசு வரைக்கும் கிட்ஸ் கேட்டகரின்னு சொல்லி தனியா நடத்துறாங்க. அதுக்கப்புறம் 11 வயசுல இருந்து 14 வயசு வரைக்கும் சப் ஜூனியர் கேட்டகரி. அதே மாதிரி 15, 16 பாத்தீங்கன்னா கேடட் கேட்டகரி. அப்புறம் 17, 18 வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் கேட்டகரி, பிளஸ் 18 வந்து சீனியர் கேட்டகரி. இந்த பிரிவுல வந்து இந்த காம்படிஷன் நடந்துட்டு இருக்குங்க.
டோட்டல் எத்தனை பேர் கலந்து
மொத்தமா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 1150 பேர் பங்கேற்றிருக்காங்க. இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு மாணவர்களோட இது வந்து ஆண்கள் பிரிவுல பாத்தீங்கன்னா 550 பேர் பக்கம் பங்கெடுத்திருக்காங்க.
சாம்பியன்ஷிப் வாங்குறது ஸ்பான்சர்
இப்ப இதுல எங்களோட மேபுகான் கராத்தே பள்ளி சார்பில் பாத்தீங்கன்னா இதுல வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வந்துட்டு அவங்களுடைய அடுத்த கட்ட அவங்களோட இப்போ உலக அளவில் காம்படிஷன் கலந்துக்கிறதுக்கு வந்து எங்களோட மேபுகான் கராத்தே பள்ளி சார்பில் வந்து நாங்கள் வந்து ஒரு அவங்களுக்கு உத்வேகப்படுத்துறதுக்காக அவங்களுடைய டிராவல் அலவன்ஸ் அப்படிங்கிற விஷயத்த வந்து நாங்க பண்றோம். பட் இது எங்களுக்கு வந்து அரசாங்க முறை மூலமா வந்து முறைப்படி எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து இன்னும் அது வழி பண்ணல. அது கிடைச்சுன்னா இன்னும் எங்களுக்கு பேருதவியா இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம்.
ரொக்க பரிசு ஏதாவது
இல்ல சார், புரியல. இந்த போட்டியில கடைசியா பாத்தீங்கன்னா அந்த சாம்பியன் ஆஃப் சாம்பியன் ஒன்று நடத்துவோம். அதாவது இதுல வெற்றி பெற்ற அந்த முதல் பரிசு வெற்றி பெற்ற மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு சாம்பியன் ஆஃப் சாம்பியன் நடத்துவோம். அதுல பங்கேற்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா கேஷ் அவார்டு இருக்குங்க. அது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்காக பண்ணக்கூடிய ஒரு போட்டி தான். அது வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு நடைபெறக்கூடிய ஒரு போட்டி. அதுல வின் பண்றவங்களுக்கு வந்து 5000 மதிப்புள்ள கேஷ் பிரைஸ் அவார்டு இருக்குங்க.
உரிய அங்கீகாரம் அரசாங்கம்
இப்போ கராத்தே போட்டிகள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இப்போ கோஜுரியு அப்படிங்கிறது எங்களோட கராத்தே பள்ளி. அது மாதிரி பல்வேறு கராத்தே அமைப்பு இருக்கிறதுனால இப்போ ஒரு கவர்மெண்டோட ஆர்கனைசேஷன் மூலமா போகும்போது எங்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதல் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நாங்க கேட்கறது மாதிரியே வந்துட்டு பல்வேறு கராத்தே பள்ளியிலிருந்தும் அவங்களோட அப்ரோச் பண்றாங்க. ஸோ கவர்மெண்ட்டுக்கு வந்து இதனுடைய நுணுக்கமான விஷயங்கள் தெரியப்படும் பட்சத்தில் கண்டிப்பா எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்புறோம்.
அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து
எங்களுடைய அமைப்பு சார்பில் வந்து நாங்க நேஷனல் ஃபெடரேஷன் சார்பிலையும் வந்து இதுக்கான அப்ரோச் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். பட் அவங்க வந்து எங்களுக்கு அந்த கேம் வந்து அங்கீகாரம் பண்றாங்க. பட் அதுல வெற்றி பெற்று மாணவர்களுக்கு வந்து ஒரு ஊக்கத்தொகையை கொடுக்கறதோ இல்லை அவங்களோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வந்து உதவி செய்யறதான விஷயத்துல வந்து இன்னும் எங்களுக்கு அது கிடைக்கல இது வரைக்குமே. சொல்லுங்க சார்.
விளையாட்டுத்துறையில வந்து பெற்றோர்கள் வந்து இந்தியாவுல முதன்மை மாணவர்கள்.
நிறைய நேரத்துல வந்திருக்காங்க. இப்ப நம்ம விளையாட்டுத்துறை சார்பில் பாத்தீங்கன்னா School Games Federation of India சார்பில் நடக்கக்கூடிய போட்டியில பாத்தீங்கன்னா பல்வேறு மாணவர்கள் எங்க கராத்தே பள்ளியை சேர்ந்த மாணவர்களும் வந்திருக்காங்க. அதுல வரவங்களுக்கு வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து SDAT, Sports Development Authority of Tamil Nadu அவங்க நடத்துறாங்க. இந்த வருஷம் ஒரு கடந்த 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த வருஷத்துக்கு அதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுல வர மாணவர்களுக்கு வந்துட்டு தமிழ்நாடு அரசு வந்து ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க.